தேவனுடைய பிள்ளைகளே, இயேசுவின் நாமத்தில் உங்கள் அன்போடு வாழ்த்துகிறேன். இந்த நாளிலே ஆண்டவரை துதிப்போம். அவர் செய்த நன்மைகளை நினைச்சு அவரை எல்லாரும் சேர்ந்து பாடி ஆராதிப்போம். நன்மைகளின் நாயகனே நன்றி சொல்லி மகிழ்கிறேன். உண்மையுள்ள தெய்வமே உயிரோடு கலந்தவரே. நன்மைகளின் நாயகனே நன்றி நன்றி ஐயா. உண்மையுள்ள தெய்வமே உயிரோடு கலந்தவரே. கடந்த நாட்களெல்லாம் கண்மணி போல் காத்தீரே. கடந்த நாட்களெல்லாம் கண்மணி போல் காத்தீரே. புதிய நாள் தந்து புதுமைகள் செய்பவரே. புதிய நாள் தந்து புதுமைகள் செய்பவரே. நன்மைகளின் நாயகனே நன்றி நன்றி ஐயா. உண்மையுள்ள தெய்வமே உயிரோடு கலந்தவரே. நன்மைகளின் நாயகனே நன்றி சொல்லி மகிழ்கிறேன். உண்மையுள்ள தெய்வமே உயிரோடு கலந்தவரே. உமக்காய் காத்திருந்து புது பலன் அடைகிறேன். உமக்காய் காத்திருந்து புது பலன் அடைகிறேன். உம்மையே பற்றி கொண்டு புதிய மனுஷனானே. உண்மையே பற்றி கொண்டு புதிய மனுஷனானே. நன்மைகளின் நாயகனே நன்றி சொல்லி மகிழ்கிறேன். உண்மையுள்ள தெய்வமே உயிரோடு கலந்தவரே. நன்மைகளின் நாயகனே நன்றி நன்றி ஐயா. உண்மையுள்ள தெய்வமே உயிரோடு கலந்தவரே. எங்க வாழ்க்கையில நீங்க செஞ்சிருக்கிற நன்மைகள் ஏராளம் இருக்கிறதப்பா. அதை விவரிப்பதற்கு எங்களுக்கு ஆயுசு நாட்கள் போதாது, எங்களுக்கு காலம் போதாது, நேரம் போதாது. எவ்வளவு எவ்வளவு நன்மைகளை ஆண்டவர் செஞ்சிருக்கிறீங்க. அதுலேயும் குறிப்பாக கடந்த நாட்கள், கடந்த ஆண்டுகள், கடந்த காலங்கள் எங்களை நடத்தி வந்த எல்லா வழிகளை நினைத்து உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். ஆசீர்வதி இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்தமுள்ள நாமத்திலே உங்களை அன்போடு கூட நான் வாழ்த்தி வரவேற்கிறேன். இந்த நாளிலே நாம் கர்த்தருடைய வார்த்தையை தியானிக்கப் போகிறோம். சங்கீதங்களின் புஸ்தகம் 138ஆம் சங்கீதம் அதனுடைய 8வது வசனத்தை வாசித்து இன்றைக்கு தேவன் நம்மோடு கூட பேசப்போகிற அவருடைய வார்த்தையை கேட்கப் போகிறோம். வேதம் அங்கே இப்படியாக சொல்லுகிறது: கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார். கர்த்தாவே, உமது கிருபை என்றும் உள்ளது, உம்முடைய கரத்தின் கிரியைகளை நெகிழ விடாதிருப்பீராக. அன்பு கர்த்தருடைய பிள்ளைகளே, நாம் வாசித்த இந்த வேத வசனம் சங்கீதக்காரனாகிய தாவீது தேவன் மேல் கொண்டிருக்கிற நம்பிக்கையை குறித்து சொல்லக்கூடிய ஒரு அருமையான வார்த்தை. என்ன சொல்லுகிறார்? கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார். நம்முடைய ஆண்டவராகிய தேவன் இந்த உலகத்திலே அவருடைய கிரியைகளை ஏராளமாக நடப்பிக்கிற தேவனாக இருக்கிறார். அவர் ஒரு காரியத்தை செய்ய ஆரம்பித்தால் அதை செய்து நிச்சயமாக முடிப்பார். அதுல எள்ளளவும் சந்தேகமே இல்லை. அவர் செய்ய நினைத்தது ஒன்றுமே தடைப்படாது என்று வேதம் நமக்கு தெளிவாக சொல்லுகிறது. எனவே இந்த நாளில் நாம் அதை குறித்து தான் சிந்திக்க போகிறோம். கர்த்தர் நமக்கு என்ன செய்ய போகிறார், அவருடைய கிரியைகள் நம்முடைய வாழ்க்கையில எப்படி இருக்க போகிறது, இதைத்தான் இன்னைக்கு நாம சிந்திக்க போகிறோம். யோபுவின் புஸ்தகம் 9ஆம் அதிகாரம் அதனுடைய 10வது வசனத்தை நாம் வாசிக்கும் பொழுது அங்கு வேதம் என்ன சொல்லுகிறது தெரியுமா? ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும் எண்ணி முடியாத அதிசயங்களையும் அவர் செய்கிறவராக இருக்கிறார். கர்த்தர் நமக்காக யாவையும் செய்து முடிப்பார் என்று சங்கீதக்காரன் நம்பி இருக்கிறாரே, அந்த நம்பி இருக்கிற தேவன் நம்முடைய வாழ்க்கையில என்னதெல்லாம் செய்ய போகிறார் அல்லது எப்படி அவர் செய்ய போகிறார் என்பதற்கு இந்த யோபுவின் புஸ்தகம் 9ஆம் அதிகாரம் 10வது வசனம் ஒரு நல்ல ஆதாரமாக இருக்கிறது. என்ன சொல்லப்படுகிறது? ஆராய்ந்து முடியாத காரியங்களை அவர் செய்வாராம், எண்ணி முடியாத அதிசயங்களையும் அவர் செய்வாராம். நீங்க எவ்வளவுதான் உட்கார்ந்து ஆராய்ந்தாலும் உங்களால ஆராய முடியாத அளவுக்கு கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில பெரிய காரியங்களை செய்ய போகிறார். நீங்க ஆராயவும் முடியாது, நீங்க எண்ணவும் முடியாது. இது செய்வாரா? சிலர் கேட்கலாம். இந்த செய்தியை கவனிக்கிற நீங்க உங்க வாழ்க்கையில எதுவுமே நன்மையானது நடக்கல, எனக்கு செய்வாரா? வசனம் இப்படி சொல்லியிருக்கிறதே, ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும் எண்ணி முடியாத அதிசயங்களையும் அவர் செய்கிறார் என்று வேதம் சொல்லுகிறதே, அது எனக்கு செய்வாரா என்று நீங்க கேட்கலாம். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு இந்த செய்தியை கேட்கிற நீங்கள் என் வாழ்க்கையில சில காரியங்களை ஆண்டவர் செய்யணும் என்று நீங்க ரொம்ப காலமா ஜெபம் பண்ணிக்கொண்டு எதிர்பார்த்து கொண்டு காத்திருக்கலாம். உங்களுடைய சரீரத்தில் உண்டாகிற பலவீனத்திலிருந்து ஒரு விடுதலையை நீங்க எதிர்பார்த்து கொண்டிருக்கலாம். அல்லது உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பாவத்திலிருந்து ஒரு விடுதலையை நீங்க எதிர்பார்த்து கொண்டிருக்கலாம். அல்லது ஏதோ ஒரு சூழ்நிலையில தேவனிடத்திலிருந்து ஒரு பெரிய காரியம் அல்லது ஒரு அதிசயம் எனக்கு நடக்கணும் என்று சொல்லி நீங்க ஆர்வமாக காத்திருக்கிறீங்கன்னா, ஆண்டவர் சொல்லுகிறார், யாவையும் செய்து அவர் முடிக்கிறவராக இருக்கிறார். தேவன் உன்னை தொடங்கிட்டாருன்னா, நம்ம வாழ்க்கையில செய்யணும்னு அவர் தீர்மானிச்சிட்டாருன்னா அதை உடனடியாக அல்லது அதை சரியாக செய்து முடிப்பார். சில நேரம் கொஞ்சம் தாமதிக்கலாம். அப்படி ஒருவேளை ஆண்டவர் தாமதிக்கிறார் என்றாலும் அதற்கு ஒரு காரணம் இருக்கும். நீங்க பிலிப்பியருக்கு எழுதின நிருபம் 1ஆம் அதிகாரம் 5வது வசனத்தை படித்தால் வேதம் சொல்லுகிறது, நம்மிடத்துல அவர் நற்கிரியைகளை தொடங்கினவர் முடிப்பார். அது இயேசு கிறிஸ்துவின் நாள் பரியந்தமும் முடிய நடத்தி வருவார் என்று நான் நம்புகிறேன் என்று அங்கே அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறதை பார்க்க முடிகிறது. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, பவுல் அப்போஸ்தலன் இங்க சொல்லுகிற இதே நிலையத்தான் அங்கே சங்கீதக்காரனும் ஆரம்பத்தில் சொன்னார். கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார். அப்ப அங்க ஒரு நம்பிக்கை வருகிறது. உங்க வாழ்க்கையில தேவன் ஒரு காரியத்தை தொடங்கி இருக்கிறாரு, நன்மை செய்ய ஆரம்பிச்சிருக்கிறாரு, உங்க வாழ்க்கையில ஒரு முன்னேற்றம் செய்ய ஆரம்பிச்சிருக்கிறாரு. அப்படியானால் நீங்க தெரிந்து கொள்ளணும், அதை நம்பணும். என்கிட்ட தொடங்கி இருக்கிறாரு, நற்கிரியைகளை செய்ய ஆண்டவர் எனக்குள்ளே தொடங்கி இருக்கிறாரு, எனக்கு நல்லது செய்ய ஆரம்பிச்சிருக்கிறாரு. நான் இப்பொழுதுதான் ஆவிக்குரிய பிரகாரமாக வளர்ந்து வருகிறேன், நான் நிச்சயமா இன்னும் உயருவேன். நான் இப்பொழுதுதான் சுகவீனத்திலிருந்து சுகம் பெற்று வருகிறேன், நான் பரிபூர்ண சுகமடைந்து நடப்பேன், எழுந்திருப்பேன். அப்போ அப்படிப்பட்ட ஒரு நம்பிக்கை நமக்கு இந்த நாட்களில் தேவை. என் ஆண்டவர் எனக்காக செய்வார் என்கிற அந்த நம்பிக்கையோடு கூட இன்றைக்கு நீங்க ஆண்டவரை நோக்கி பாருங்க. ஆண்டவருடைய வேதம் சொல்லுகிறது போல, கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார் என்கிற அந்த வார்த்தை உங்க வாழ்க்கையில நிச்சயமாக நிறைவேறும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஜெபிக்கலாமா? இன்றைக்கு இந்த வார்த்தையை கேட்கிற உங்களோடு கூட ஆண்டவர் பேசியிருக்கிறார் என்று நான் விசுவாசிக்கிறேன். அவர் சொன்னதை செய்யும் வரைக்கும் உங்களையும் என்னையும் அவர் கைவிட மாட்டார். கண்களை மூடி ஜெபிப்போம். நல்ல பிதாவே, இந்த நாளுக்காக நன்றி. நீர் எங்களோடு கூட பேசின உம்முடைய நல் வார்த்தைகளுக்காக ஸ்தோத்திரம். கர்த்தர் எங்களுக்காக யாவையும் செய்து முடிக்க போகிற உம்முடைய உன்னதமான கிரியைகளை நினைத்து எங்கள் தேவாதி தேவனை நாங்கள் ஸ்தோத்தரிக்கிறோம். அப்பா, நீங்கள் எல்லாவற்றையும் நன்மையாகவே செய்கிறீங்க, தீமையாக அல்ல, ஆசீர்வாதமாக செய்கிறீங்கப்பா. உம்முடைய மகத்துவமான நாமத்துக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. இந்த வேளையில் அந்த வார்த்தையை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதியும். தொடங்கின எத்தனையோ காரியங்கள் முடிக்கப்பட முடியாமல் கிடக்கிறது. கர்த்தாவே, குறைகளை மன்னித்து அவங்க வாழ்க்கையில் செய்ய தொடங்கினது செய்து முடிக்கத்தக்கதாக உதவி செய்யும், பெரிய காரியங்களை செய்யும், ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென்.